ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் மாம்பழம் யூஸ் பண்ணி லட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு மாம்பழத்தை நல்லா பீல் பண்ணி கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனில் முந்திரியையும் திராட்சையையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் ஒரு கப் ரவையை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். கலர் மாறாத மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது ரவைக்கு தேவையான ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கட்டி எதுவும் சேராத மாதிரி. இப்போ கொஞ்சம் ரவை வந்ததுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்சுருந்த மாம்பழ ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சுகர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுகர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் இலகுன மாதிரி தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக வர்ற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வீடியோவில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் உருண்டையை பிடிச்சிக்கோங்க. டேஸ்டியான லட்டு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிக்காக Banu Sai World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.